அவர் சொல்றாரு, நாங்க மோடியை பார்த்தோம், ஜெயலலிதாவுக்கு வந்து அணிலா இருந்தோம் அப்படிலாம் சொல்லி விமர்சனம் பண்றாங்க. இவங்க மட்டும் கருத்தை மாத்திக்கலையா? அன்னைக்கு வந்து பெரியாரை வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஈவி கே இளங்கோனுக்கு அவர் பேரனா நான் தான் கொள்கை பேரன்னு சொன்னாரு. கிருஷ்ணரை வந்து விமர்சனம் பண்ணி பேசினாரு. அப்புறம் கிருஷ்ணனை வந்து பாட்டன்னு சொன்னாரு. சினிமாக்காரன் வேண்டாம், சினிமால இருந்து அவருடைய பிரபலம் மட்டும் வேணுமா, சினிமாக்காரங்க மட்டும் குறை கொடுப்பீங்க அப்படின்னு சம்பந்தம் சம்பந்தம் பேசினாப்ல. பெரியாரை ஏன் நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு இருநூறு காணொலிகள் நான் பேசியிருப்பேன். இடும்பாவனம் கார்த்தி தனி பல நூறு காணொலி பேசியிருப்பாரு. சீமானண்ணனே அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. ஏன் மோடியை போய் பார்த்தேன் அப்படின்னு விஜய் விளக்கம் கொடுக்கல. ஏன் அணிலாக நான் இருந்தேன் அம்மையா ஜெயலலிதாக்கு சொன்னேன் அப்படிங்கிறது விளக்கம் கொடுக்கல. ஏன் நான் பண மதிப்புல இப்ப ஆதரிச்சேன் அப்படிங்கிறது விஜய் விளக்கம் கொடுக்கல. ஆனா நாம் தமிழர் கட்சி பல்வேறு மேடையில ஏன் நாங்கள் பெரியாரை அன்றைக்கு ஏற்றுக்கொண்டோம், இன்றைக்கு ஏன் எதுக்குறோம் அப்படிங்கிறது பல நூறு கேள்விகளை அண்ணன் சீமான் எழுப்பிட்டாரு. அது நான் வழி நடந்து வந்த பாதை. பெரியார் இயக்கங்கள்ல, திராவிட இயக்கங்கள்ல அண்ணன் சீமான் இருக்கும்போது அவர் வழி நடந்து வந்த பாதையில அவர் ஈவேரா குறித்து பேசியிருக்காரு. இது நான் வழி நடத்தும் பாதை. இங்க என்னுடைய வரலாற்றை நான் தேடி போகிற போது என்னுடைய வரலாறு முழுமையாக மறைக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய வைகுந்தரும் வள்ளலாரும் ரெட்டமலை சீனிவாசனாரும் அயோத்திதாச பண்டிதரும் எங்களுடைய ஜீவானந்தமும் சிங்காரவேலரும் எங்களுடைய எம் சி ராஜாவும் எல்லோரும் மறக்கடிக்கப்பட்டிருக்காங்க ஒரே ஒரு ஈவேராவால. அப்ப ஒற்றை ஈவேராவை வைத்து ஒட்டுமொத்தமான தமிழர் வரலாற்றை மூடி மறைக்கும் போது எல்லாத்தையும் தோண்டி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதுக்கு மேல என்ன பதில் சொல்ல இருக்கு?